அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் திருவடி தாமரைகளை தொழுது பதிவை ஆரம்பிக்கிறேன். மிக அற்புதமான ஒரு பதிவு இது. குருவின் அற்புதம் மற்றும் ஒரு சீடனின் அற்புதம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பாமரன் நினைத்தால் கூட ஆன்மீக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற முடியும். நம்பிக்கைதான் முக்கியம் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்தக்கூடிய இந்த கதையில் ஆன்மீகம் என்பது என்ன, எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் அன்னையின் உணர்த்தல் வைத்துக் கொள்ளலாம். ஆன்மீக வழியில் இருப்பவர்களுக்கு அரும்பெரும் பொக்கிஷமான தத்துவம் இது. கேளுங்கள், வாங்கள், இறைவணக்கத்துக்கு போகலாம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
மாணிக்கம் எனும் பாமர விவசாயி கீழூர் என்ற கிராமத்தில் வசித்து வந்தார். படிப்பறிவே இல்லாத அந்த கிராமத்தில் மாணிக்கத்திடம் சிறிதளவு படிப்பறிவு இருந்ததால் பல ஆன்மீக புத்தகங்களை அவ்வப்பொழுது வாசிப்பார். அதன் விளைவாக தனக்கும் ஆன்மீக ரீதியான முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருப்பதாக முழுமையாக நம்பி தானும் முக்தி அடைய வேண்டும் என எண்ணினான் மாணிக்கம். ஆனால் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என தெரியவில்லை. சற்று யோசித்தான். சிறிது நேரம் கழித்து, ஆம், இதுதான் சரியான வழி என்று அந்த ஊரில் உள்ள கோயில் அர்ச்சகரை அணுகி, ஐயா, என்னுடைய எண்ணம் முழுவதும் ஆன்மீக வாழ்க்கையில் வித்திட வேண்டும் என தோன்றுகிறது. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று புரியவில்லை. நீங்கள்தான் எனக்கு பெரிய வழியை காட்ட வேண்டும் என்று அவரிடம் உரைக்கிறான்.
அவரை மேலும் கீழும் பார்த்த கோயில் அர்ச்சகர் உள்ளுக்குள்ளேயே நமட்டு சிரிப்புடன், பலே பலே, நீர் பெரிய அதிர்ஷ்டக்காரன் தான்யா. பக்கத்து ஊர்ல ஸ்ரீல ஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் விஜயம் பண்ணிருக்கார். நேரா அவராண்ட போ, உனக்கு நல்ல வழி கிடைக்கும். அவர்கிட்ட போனா அவர் மனசு வச்சா உனக்கு மந்திர உபதேசம் செய்யவும் வாய்ப்பு இருக்குங்கானும். அவர் மந்திரமணி எடுத்து ஜபிச்சா போதும், உனக்கு எல்லாம் கிடைச்சிடும். அப்படி அவர் உனக்கு எதுவும் மந்திரவார்த்தை சொன்னா லேசில விட்டுடாத, தனியாக அமர்ந்து அதை ஜபம் பண்ணிக்கொண்டே இரு, எல்லாம் சித்தியாகிவிடும், நீ கேட்ட முக்தியும் கிடைத்துவிடும் என்று சொல்லவே விவசாயி மாணிக்கத்திற்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனால் அந்த கோயில் குருக்கள் மனத்தில் ஒரு ஏளனமான எண்ணம் தோன்றுகிறது. அடா, தினமும் நாம் பூஜை செய்கிறோம், நமக்கு புரியாத முக்தியை பற்றி இவன் கேட்கிறானே என்று கோயில் குருக்கள் சிரித்து கொண்டே மேலும் சொல்கிறார். பாருங்கானோ, சுவாமி கோபக்காரரு, சுவாமி கிட்ட போய் நிற்கும்போது பவ்யமா அடக்கமா நிற்கணும், போகணும், பேசணும், புரிஞ்சுதா என்றார் அந்த கோயில் அர்ச்சகர். இன்னொரு விஷயம் மறந்துடாத, சொல்ல மறந்துட்டேன். உபதேசம் வாங்குறேன் உபதேசம் வாங்குறேன்ட்டு அதுக்கு பதிலா சாபத்தை வாங்கிட்டு வந்துடாத, ஆமாம் பார்த்துக்கோ என்று கூறிய இந்த கோயில் அர்ச்சகரை பார்த்து மிகப்பெரிய கும்பிடு போட்டுவிட்டு பக்கத்து ஊருக்கு பயணமாருக்கு ஆயத்தமானான் நம்முடைய ஏழை விவசாயி மாணிக்கம். மாணிக்கம் அங்கு சென்ற பொழுது மாணிக்கம் எதிர்பார்த்ததை விட அங்கு கூட்டம் கடல் போல் வியாபித்திருந்தது. அருகிலேயே கூட செல்ல முடியவில்லை. ஆசை ஆசையாக சுவாமிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று வீட்டு தோட்டத்தில் விளைந்த நல்ல மாம்பழங்களை எடுத்து தன்னுடைய மேல் துண்டில் முடிந்து வைத்துக் கொண்டு சென்றிருந்தான் மாணிக்கம். ஆனால் சுவாமிகளைத்தான் நெருங்க முடியுமா என்று சந்தேகம் கொள்ளும் வண்ணம் மக்கள் கூட்டம் அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிக் கொண்டே வந்தது. மக்கள் நெருக்கம் மிக அதிகமாக இருந்தது. பல மணி நேரம் காத்திருந்தான் மாணிக்கம். ஆனால் சுவாமிகளை பார்க்கத்தான் முடியவில்லை. இந்த பாக்கியம் ஏழை மாணிக்கத்திற்கு கிட்டவே இல்லை. சற்று நேரத்தில் நல்ல வேளையாக ஒரு அற்புத வாய்ப்பு மாணிக்கத்திற்கு கிடைக்கிறது. சுவாமிகள் குளத்தில் குளித்து விட்டுதான் பூஜைக்கு வருவார் என கூறி குளத்திற்கு போகும் வழியில் சற்று மக்கள் இடைவெளி விட்டு நகர்ந்திருந்தார்கள். அந்த வழியில்தான் சுவாமிகள் வருவார்கள் என்று மக்கள் வேலூட்டு இருக்கும் பொழுது குளத்திலிருந்து வரும் வழியில் கூட்டம் குறைவாக இருக்கவே அதை நோக்கி அவன் ஓடுகிறான். அவன் எதிர்பார்த்த மாதிரியே சுவாமிகள் அந்த குளத்தில் குளித்துவிட்டு படிக்கட்டில் ஏறி மேலே வந்து கொண்டிருக்கிறார். தடுத்தடுமாறி கூட்டத்தை விலக்கி சுவாமிகள் அருகில் சென்று மாணிக்கம் நிற்கிறான். ஆனால் துரதிருஷ்டவசம் ஓடிச்சென்ற அவசரத்தில் கால் தடுக்கி சுவாமிகள் பாதங்களில் தொப்பென்று விழுகிறான். மேல்துண்டில் கட்டி வைத்திருந்த மாம்பழங்கள் திசைக்கு ஒன்றாக பறக்கின்றன. சுத்தமாக சென்று பூஜை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த பரமானந்த சுவாமிகள் அதை கண்டு திடுக்கிடுகிறார். பரமானந்த சுவாமிகள் மேலும் கண்கள் சிவக்க சினம் கொண்டு தூரப்போ ஓடிப்போ என்ற ஆத்திரத்துடன் அவனை காலால் எட்டி உதைக்கிறார். அவன் செய்வதறியாது நிற்கிறான் முழித்து கொண்டு. என்ன நினைக்கிறான்? இதன் சாராம்சம் அவனுக்கு சுத்தமாக புரியவில்லை. வெள்ளை மனம் கொண்டவன் ஆயிற்றே. சுவாமி தனக்கு உடனடியாக உபதேசம் கொடுத்து விட்டாரா? என்ன ஒரு அற்புதம்! அதுவும் கையில் தண்டமும் மந்திரஜபமும் வைத்துக் கொண்டிருக்கிறாரே. அப்பொழுது நிச்சயமாக நாம் அர்ச்சகர் சொல்வது சரிதான் நினைத்து கொண்டு தன்னை காலால் தொட்டு ஸ்பர்ச தீட்சை கொடுத்ததாகவும் தூரப்போ ஓடிப்போ என்று அவர் மந்திர உபதேசம் தனக்கு கொடுத்ததாகவும் முடிவு செய்து யாரும் தொந்தரவு செய்யாத வண்ணம் அவன் வரும் வழியில் வனாந்தரத்தில் அமைதியாக உட்கார்ந்து அந்த மந்திரத்தை சொல்லி பார்ப்போம் நினைத்து ஓரிடத்தில் அமர்ந்து தூரப்போ ஓடிப்போ என்று அந்த மந்திரத்தை சொல்லலானான். நேரம் செல்ல செல்ல மாணிக்கம் எழுந்திருக்கவே இல்லை. அவருடைய எண்ணம், செயல்பாடு மற்றும் மனம் மூன்றும் அந்த வார்த்தைகள் நோக்கியே இருந்தது. தூரப்போ ஓடிப்போ, தூரப்போ ஓடிப்போ, தூரப்போ ஓடிப்போ என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். காலம் செல்ல செல்ல அதுவே மிகப்பெரிய தவமாகி போனது. அப்படியே இருக்க இருக்க அந்த தவம் மேலோங்கி போனது. எத்தனை வருடங்கள் கடந்தது என தெரியவில்லை. இப்படியாக காலங்கள் உருண்டு ஓடின. மாணிக்கத்தை சுற்றி கரையான்கள் புற்றுக்கட்ட ஆரம்பித்து விட்டது. அப்பப்பொழுது கரையான் புற்றிலிருந்து லேசான முணுங்கல் சத்தம் வரும். அந்த சத்தத்தை உற்று கேட்டால் தூரப்போ ஓடிப்போ, தூரப்போ ஓடிப்போ என்று ரீங்காரமிடும். இந்த சூழ்நிலையில் அவருடைய தவம் மேலோங்கி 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 மேலே சென்று கொண்டிருக்கிறது. தவ வலிமை கூடிக்கொண்டே இருக்கிறது. இப்படியாக ஒரு நாள் தன் உடலில் அதிர்வால் கரையான் புற்றை உடைத்து கொண்டு வெளிப்பட்டார் ஒரு மனிதர். அவர்தான் முனிவர். அதுதான் நம்முடைய மாணிக்க மகரிஷி.
தூரப்போ ஓடிப்போ என்ற மந்திர ஜபம் அவருக்குள் சித்தியாகி மிகப்பெரிய சக்தியை கொடுத்திருந்தது. சற்றே எழுந்திருந்தார். தனது உடலை நீட்டி மடக்கி சரி செய்து நடக்க தொடங்கினார் அந்த மனிதர், அதாவது மாமுனிவர். வரும் வழியில் பெரிய மரம் ஒன்று குறுக்கி கடந்தது. அந்த மரத்தை பார்த்து நின்று கொண்டு தூரப்போ ஓடிப்போ என்கிறார். பல யானைகள் கட்டி இழுக்க வேண்டிய அந்த மரம் அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு பல அடி தூரம் தூர போய் விழுந்தது. அவர் தன் மந்திரம் வேலை செய்வதாக உணர்ந்தார். அந்த மாணிக்கம் என்ற மாமுனி காட்டில் அருகில் இருக்கும் ஊருக்கு பயணமாகிறார். அங்கு எளிமையாக தன்னுடைய வாழ்க்கையை ஒரு குடில் அமைத்து அங்கேயே இருந்து கொள்கிறார். யார் வந்து தனக்கு கஷ்டம் என்று சொன்னாலும் அந்த கஷ்டத்தை மறை நினைத்து மகாமந்திரமான தூரப்போ ஓடிப்போ, கஷ்டமே விலகிப்போ, துன்பமே விலகிப்போ என்று சொல்வார். நிச்சயமாக அந்த துன்பங்கள் மறைந்து ஒழிந்து போகும். இப்படியாக ஒவ்வொருடைய கஷ்டம் ஒழிந்து போவதை மக்கள் நாளடைவில் சொல்ல சொல்ல மக்கள் வெள்ளம் அலை மோதியது. நோயுற்றவர்கள் வந்தால் நோயை நினைத்து தூரப்போ ஓடிப்போ என்றதும் உடனடியாக நோய் தூர பறந்து போனது. அனைவரும் குணமடைந்து மாணிக்கத்தின் புகழை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். இப்படியாக காலம் சென்று கொண்டிருக்கிறது. மெல்ல தூரப்போ தூரப்போ ஓடிப்போ ஓடிப்போ சுவாமிகள் புகழ் பரவ ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நாள் வயது முதிர்ந்த ஒரு துறவி ஒருவர் ஆசிரமத்துக்கு வருகிறார். சுவாமிகளை பார்ப்பதற்கு. தனக்கு உடல் முழுவதும் ஒரு விதமான ரோகம் இருப்பதாகவும் தூரப்போ சுவாமிகள் சக்தியை கேள்விப்பட்டு வந்ததாகவும் தன்னை குணப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வேண்டினார். அப்படியே பார்த்து கொண்டிருந்த நம்முடைய மாணிக்கம் துறவிகள் முதிர்ந்த துறவியை கண்டதும் எழுந்து ஓடி சென்று அவருடைய காலில் விழுகிறார். ஏனென்றால் அவரல்லவோ ஸ்ரீலஸ்ரீ பரமானந்த சுவாமிகள், மகாகுரு ஸ்ரீலஸ்ரீ பரமானந்த சுவாமிகள் அவர்களே, நீங்கள் தான் எனது குரு. உங்கள் உபதேசத்தால் தான் எனக்கு இந்த மாபெரும் சக்தி கிடைத்துள்ளது. நீங்கள் என்னிடம் வேண்டுவதா? கட்டளையிடுங்கள், உங்கள் சிஷ்யன் நான் உடனே செய்கிறேன் என்றார். தூரப்போ ஓடிப்போ சுவாமிகள் தனது மந்திரத்தை மீண்டும் மனதில் நினைத்து குருவை அப்படியே பார்க்கிறார்.
பார்த்து குருவின் உடம்பில் உள்ள அத்தனை ரோகங்களையும் நீங்க வேண்டும், தூரப்போ ஓடிப்போ என்கிறார். அவர் உடலில் உள்ள அத்தனை ரோகம் நீங்கியது. பரமானந்த சுவாமிகளுக்கு பயங்கரமான குழப்பம் வந்துவிட்டது. இவருக்கு நாம் என்ன உபதேசம் செய்தோம், எங்கே, எப்படி என்று அவர் மிக பயங்கரமாக யோசித்துக் கொண்டிருக்கார். அப்பொழுதுதான் மாணிக்கம் மகான் தனக்கு நேர்ந்த அந்த நிகழ்வு எல்லாம் அனுபவங்கள் எல்லாம் கூறுகிறார். அந்த தூரப்போ ஓடிப்போ சுவாமிகள் தனது ஆணவத்தாலும் கோபத்தாலும் தவறு நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்த பரமானந்த சுவாமிகள், தூரப்போ ஓடிப்போ சுவாமிகளே, எனது அலட்சியத்தாலும் ஆணவத்தாலும் தான் அன்று உங்களுக்கு அப்படி நடந்து கொண்டேன். எனது ஆணவம் என்னை விட்டு போக என் ஆணவத்தை பார்த்து தூரப்போ ஓடிப்போ என் மந்திரத்தை சொல்லி இந்த பாவிக்கு மோட்சம் அளியுங்களேன் என வேண்டி நிற்கிறார். எனது குருநாதா, எனக்கு நீங்கள் எந்த தீங்கும் இழைக்கவில்லையே, உங்களது ஆணவம் என்று ஒன்றும் செய்யவில்லையே, உங்களை ஆணவம் கொண்டவராக பார்க்கும் அளவுக்கு நான் வளர்ந்து விடவும் இல்லையே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள் நீங்கள்? நீங்கள் எனக்கு அளித்த மந்திரம் உங்களையும் என்னையும் இணைத்துள்ளதே, நன்மையைத்தானே ஏற்படுத்தியுள்ளது. இனிவரும் காலங்களில் நான் நீங்கள் நினைக்கும்படியாக உங்களுடைய கீழ்ப்படிந்து எளிய சிஷ்யனாக இருக்க ஆசைப்படுகிறேன். அதற்கு எனக்கு உத்தரவு கொடுங்கள், ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று பணிந்து நிற்கிறார். இதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று தூரப்போ சுவாமிகள் ஸ்ரீ ஸ்ரீ பரமானந்த சுவாமிகளை பார்த்து வணங்குகிறார். சற்றே அமைதியாக இருந்த தூரப்போ சுவாமிகள் சத்தமாக கூறுகிறார், ஹேய், எனக்குள் இருக்கும் மந்திர சக்திகளை பார்த்து கடைசியாக நான் சொல்கிறேன், எனக்குள் இருக்கும் மந்திர ஆற்றலை பார்த்து கடைசியாக நான் சொல்கிறேன், தூரப்போ ஓடிப்போ, தூரப்போ ஓடிப்போ என்று சொல்கிறார். மந்திர ஆற்றலை பார்த்து அவர் சொல்கிறார். ஆம் நண்பர்களே, அந்த மந்திர ஆற்றல் அவரை விட்டு மறைகிறது. அங்கு வெறும் மாணிக்கம் மட்டும்தான் நிற்கிறார். இந்த எண்ணம் விஷயங்கள் எத்தனை பேருக்கு வரும் என்று நினைத்து பாருங்கள். அதுதான் குரு பக்தி. குரு பரமானந்தா மேலும் மேலும் வியந்து போகிறார். தனது குரு பரமானந்தாவுடன் எளிய சிஷ்யனாக எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு பயணமாகிறான் மாணிக்கம். அதாவது குரு நிலையை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அத்தனையும் துறக்க முடியும். குருவை ஆழமாக பூசிப்பவர்கள் மட்டும்தான் குருவின் சக்தியை உணர முடியும். அதே போல்தான் இறைவனையும், இறைவனை ஆழமாக நினைக்கும் பொழுதுதான் இறைவனை உணர முடியும். இறைவனுக்காக அத்தனை விட முடியும், இறைவிக்காக அத்தனை விட முடியும், ஸ்ரீ பாலாவுக்காக அத்தனை விட்டு வர முடியும். இதுதான் உண்மை. அதாவது நாளடைவில் இதன் காரணமாக குருவிற்காக அவர் அத்தனை மந்திர சக்தியும் துறந்தவர் மிகப்பெரிய மகானாகிறார். ஏனென்றால் சக்திகள் தொடர்ந்த பிறகு அவருக்கு சக்திகள் மிகவும் கூடி மிகப்பெரிய மகானாக ஆக்குகிறது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்ற திருமூலர் வாக்கு வைக்கவில்லை பார்த்தீர்களா? இதுதான் உண்மை நண்பர்களே, ஆன்மீக சொந்தங்களே, ஆன்மீக உள்ளங்களே, அன்னையின் பாலாவின் அற்புத செல்வங்களே. நாம் எதை நினைத்து போகிறோமோ அதை நினைத்து முழுமையாக போக வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். எப்பொழுது நினைத்தாலும் எதையும் நாம் இழக்க தயாராக இருக்க வேண்டும். எல்லாமே அன்னையின் கட்டளை அல்லவா? அதற்கென்று நான் இந்த கலியுலகத்தில் எப்படி இழந்து விட்டால் நான் எப்படி வாழ்வது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். எல்லாமே இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் அவனுக்கு தெரியாதா? என்ன நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பது நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே முழுதாக அர்ப்பணிப்பு மட்டும்தான். அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பு, சரணாகதி, சரணாகதி. இது சரியாக நாம் புரிந்து கொண்டால் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று விடுவோம். ஆகவே நண்பர்களே, இறை பக்தியை முழுதாக வையுங்கள். வாழ்க்கையில் இதையெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது என்பது முக்கியமல்ல. உங்களுடைய இறை பக்தி சரியாக இருக்கிறதா? இறைபக்தி என்பது மேம்போக்காக சொல்லிக் கொண்டு செல்வதல்ல. இறைபக்தி தான் உங்களை வளர்க்கும் பொக்கிஷம். அதுதான் அட்சய பாத்திரம், அதுதான் உரம், அதுதான் செருக்கி ஊற்றும் தண்ணீர், அதுதான் மேலிருந்து வரும் பெய்யும் மழை, அதுதான் உங்களுக்கு கிடைத்திருக்கும் பொக்கிஷ அறிவு, அதுதான் மூன்றாம் கண் என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த தெய்வீக அறிவு உங்களுக்குள் வரும்பொழுதுதான் எதையும் சமாளிக்கக்கூடிய அற்புத ஆற்றல் உங்களுக்குள் வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னும் நிறைய பேச போகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்க வரணும், பேசணும். நீங்க எல்லாருமே நண்பர்கள். எனக்கு தெரியாததை சொல்லிக் கொடுக்க வேண்டும் குருநாதர்கள் நீங்கள் தான். உங்களுக்குள் இருக்கும் குருநாதர் உங்களை தட்டி எழுப்புவார். நிச்சயமாக அந்த ஆற்றல் அத்துணையுமே உங்களுக்கு அற்புதமாக பரிமளிக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கண்டர் தென்னடு கண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சக்தி பீடம், சென்னை 70 அனகாபுத்திலிருந்து. வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, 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 நன்றி.